Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரெட் பால்ஸும் பிரெட் ரோல்ஸும் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பிரெட் மீந்து போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் அண்டு டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய ப்ரெட்டே வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் ப்ரெட்டு மீந்து போயிட்டாலும் அதையே நம்ம வச்சு செஞ்சுக்கலாம். இப்போது ப்ரெட்டோட ஓரங்களை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி ப்ரெட்டுங்களையுமே அதோட ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை இப்போது ப்ரெட் க்ரம்ஸாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம கட் பண்ண ஓரங்களை அதில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கிட்டு நாம் அதை துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் மேஷர் இருந்துச்சுனாலும் நைஸாக நசுக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி காய் சீவரத்தில் துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டு இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி இலைகளையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பூனில் கலக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போது பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்து 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பிரெட் ரோல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை இந்த மாதிரி பூரி தேய்க்கிற கட்டையில் இந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை உருட்டி நம்ம இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க ப்ரெட்டில் வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள். ப்ரெட்டு பிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா மாவு பேஸ்ட்டை இந்த மாதிரி கார்னரில் வச்சு நம்ம இதோட ஒட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருக்க ஓரங்கள்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்தி விட்டுறலாம்.
இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி ப்ரெட்லேயுமே நம்ம ரோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். உங்களுக்காகவே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து இன்னொரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி பிரெட் மசாலா செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நம்ம வச்சுருக்க ப்ரெட்டை ஒரு தடவை லிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம தண்ணியை லைட்டாக புழிஞ்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு சின்ன உருண்டை எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டை அழுத்தி விடுங்க. இந்த மாதிரி பொறுமையாக உருண்டை பிடிங்க. ப்ரெட்டை இந்த மாதிரி லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக அழுத்தி பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன உருண்டையை பிடிச்சி நம்ம அழுத்தி விடலாம். மசாலா பிரிஞ்சு வராமல் பார்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட இருந்த 6 ப்ரெட்டில் 3 ப்ரெட் இந்த மாதிரி ரோலாகவும் 3 ப்ரெட் இந்த மாதிரி பால்ஸாகவும் நம்ம பண்ணிட்டோம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா மாவில் இதை ஒரு டிப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ண பிரெட் க்ரம்ஸில் இதை போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண உருண்டையோட எல்லா பக்கமும் பிரெட் க்ரம்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் பிரெட் க்ரம்ஸ் வந்து எல்லா பக்கமும் நல்லா படும். இப்போ நம்ம இது ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வாணலை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் ரோலை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயோட சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கின பிறகு நாம் இதை பெரட்டி விடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. ப்ரெட்டு கலையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். எண்ணெயில் அது பிரிஞ்சு வராமல் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கரெக்டான பதத்தில் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக இந்த மாதிரி ப்ரெட் ரோல் ரெடியாகி வந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நமக்கு ப்ரெட் ரோல் வெந்து வந்துடும். இப்போ இதை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு நம்ம மீதி இருக்கிறதையும் பொரித்து எடுத்துக்கலாம்.
இதே மாதிரியே நம்ம பிரெட் பாலையுமே பொரித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமலும் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த பிரெட் பாலை நம்ம சேர்த்த பிறகு எண்ணெயோட சலசலப்புலாம் ஓரளவுக்கு அடங்குனதும் நாம் இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும்.
பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இருக்க ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு சாஸ் தொட்டி சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து இன்னொரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பிரெட் பால்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாலே கொஞ்சம் பொருட்களை சேர்த்து நம்ம ஈஸியாக பிரெட் பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இதை தனியாக ரெடி பண்ணுறதா இருந்தால் நம்ம பிரெட் ரோல்ஸுக்கு ரெடி பண்ண இன்க்ரீடியன்ஸை நீங்கள் சேர்த்த பிறகு அது கூடவே ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து 3 ப்ரெட்டை இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து அதை நல்லா புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் அழுத்தி புழிஞ்சு விட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அதில் சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுலேயுமே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்ததை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அதே எண்ணெயிலேயே நம்ம இந்த பால்ஸை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடு ஏறின பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி திருப்பி விடலாம். மசாலா பிரிஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கின பிறகு நம்ம இதை திருப்பி விடலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது வெந்த பிறகு நம்ம எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பிரெட் ரோல்ஸும் பிரெட் பால்ஸும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாகவும் டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என்னுடைய பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தப்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.